பிரதமர் மோடியினுடைய அடுத்த அரசியல் வாரிசை தேர்ந்தெடுப்பதற்காக ஒன்பது நாட்கள் மிக முக்கியமான கூட்டத்தை ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் அயோத்தியாவில் நடத்தி கொண்டிருக்கிறார். யோகி ஆதித்யநாத் உள்ளிட்ட பலரோடும் ஒன்பது நாட்கள் மிக முக்கியமான மீட்டிங் அப்படிங்கிறதும் டிஸ்கஷன் என்பதும் நிகழ்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உத்தரப்பிரதேச தேர்தலில் வெற்றியை பெறுவது, அதனோடு நீட்சியாக இருபத்தி ஒன்பதில் முதலமைச்சர் வேட்பாளராக யோகியை நிறுத்துவதற்கு என்னென்ன திட்டங்கள் அப்படிங்கிறது வகுக்கப்பட்டிருப்பதாக அயோத்தியாவில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கிறது. என்ன பேசப்பட்டிருக்கிறது, மோடி அமித்ஷாவினுடைய திட்டங்கள் என்னவாக இருக்கிறது, யோகி ஆதித்யநாத்தை மூன்றாவது முறை ஜெயிக்க விடுவார்களா அப்படிங்கிற இன்டர்னல் கேயாஸ் ஒரு பக்கம், அதை தாண்டி எப்படியாவது ஜெயிக்க வைப்பது அப்படின்னா ஆர்எஸ்எஸ் இந்த முறை யூபியில் களமிறங்கி இருக்கிறது. அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் மூலம் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்த பிரிண்ட்ல வெளியாக இருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். பகவத் யோகி டாக்ஸ், மோகன் பகவத்தும் யோகி ஆதித்யநாத்தும் தொடர்ந்து உரையாடலில் இருக்கிறார்கள். மீட்டிங்ஸ் நடந்து கொண்டிருக்கிறது. மீட்டிங் வித் மினிஸ்டர்ஸ், அதிக அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முக்கிய அமைச்சர்களோடு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. R S S seeks feedback ahead of likely cabinet rejig in U P. உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய அடுத்த தேர்தலை நோக்கி போறதுக்கு முன்பாக ஒரு கேபினெட் ரீஷஃபிள், அமைச்சரவை மாற்றம் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான ஃபீட்பேக்ஸையும் பெற்றிருக்கிறார்கள்ங்கிறது அடிப்படையில் வெளியில பிளான்ட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஏன்னா அவங்க தரப்புல அதை அங்கீகரிக்கப்பட்ட பதிவு பெற்ற அமைப்பா, இல்லை அதுக்கு பின்னாடி யார் யார் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க, அதுல என்ன சீக்கிரசி, இப்படியான விஷயங்கள் எல்லாம் தனியாக இருக்கிறது. ஒரு நூற்றாண்டை கட்ட இயக்கம் அப்படிங்கிற இடத்துல இருந்து அவங்க சில வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியில் சொல்லப்படக்கூடியது கேபினெட் ரீஷஃபிள் மட்டும்தான். ஆனால் ஆர்எஸ்எஸ் எப்பயுமே லாங் கேமுக்கு தான் பார்ப்பாங்க. அவங்களுடைய அடுத்தது மொதல் கட்டம் இப்போ இமீடியட்டாக கேபினெட் ரீஷஃபிள், அடுத்த கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலுக்காக, பொது தேர்தலுக்கான அந்த வியூகங்கள், என்னென்ன கம்யூனிட்டிஸ்க்கான இடங்களை கொடுக்க போகிறோம், யார் யாருக்கு என்ன பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது. அதில் மூன்றாவது முறையாக ஆட்சியை கைப்பற்றுவது. ஏனென்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் பாதிக்கு மேலே தோற்றிருக்கிறார்கள். அதற்கு முன்பாக ஏறத்தாழ எழுபத்தெட்டு இடம் எண்பதுல ஜெயிச்சது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. போன முறை நாற்பதுக்கும் குறைவாக அது போச்சு. ஸோ அதுக்கான கோர்ஸ் கரெக்ஷன், அதை விட முக்கியமாக யோகி ஆதித்யநாத்தை மூன்றாவது முறையாக ஜெயிக்க வைப்பது என்பது. அதை விட முக்கியமாக யோகி ஆதித்யநாத்தினுடைய ஸ்டேச்சரை உயர்த்துவது அப்படிங்கிறது, அவரை நாளைக்கு கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவது அப்படின்னுட்டு இப்படியான ஹைராக்கியில் தான் அந்த உரையாடல்கள், அந்த நோக்கம், அந்த டிஸ்கஷன்ஸ் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய நிகழ்ச்சி நிரல் அப்படின்னு அயோத்தியாவில் இருந்து வரக்கூடிய செய்திகள் சொல்றாங்க. So according to B J P R S S insiders என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் ஹேண்ட் கவர்னன்ஸ் என்ன மாதிரியான நிர்வாக சிக்கல்கள் இருக்கிறதுங்கிறதும், அதே போல இருக்கக்கூடிய அமைப்பு முறையை ஃபைன் டியூன் பண்ணுவதற்கு என்பதாக மட்டும்தான் ஆரம்ப கட்ட தகவல்களை அவங்க தெரிவிக்கிறாங்க. ஒரு ஒரு மணி நேரத்தை கடந்து யோகி ஆதித்யநாத்தும் இவரும் பேசியிருக்கிறாங்க, டிஸ்கஷன்ஸ் அப்படிங்கிறத அவங்க நகர்த்துறாங்க. இதுல என்ன அப்படின்னா, மோகன் பகவத் அவர்கள் ஒரு மணி நேரத்தை கடந்து அங்கே பேசியிருந்தாலும் அயோத்தியாவில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ் சாகேட் நிலையம், அங்கே நவம்பர் இருபத்தி நான்கு ஒரு விரிவான உரையாடல்ங்கிறது நடந்திருக்கு. அதுக்கு பிறகும் நடந்திருக்கு. நவம்பர் பதினெட்டுல இருந்து நவம்பர் இருபத்தி ஆறு இந்த ஒன்பது நாட்கள் லக்னோல பல்வேறு விதமான கூட்டங்களில் வெவ்வேறு விதமான அமைப்பாளர்களை, வெறுமனே பாஜக என்கிற கட்சி கிடையாது, நீங்க விஸ்வ இந்து பரிஷத்துல இருந்து ஏபிவிபியில இருந்து ஆர்எஸ்எஸ் இல்லாம மற்ற பசுமாட்டுக்கு ஒரு அமைப்புன்னு அவங்க வச்சிருப்பாங்க, இப்படி ஒவ்வொன்றா இருக்காங்க. கோஷாலாஸ், ஆர்எஸ்எஸ்னுடைய டிஸ்ட்ரிக்ட் ஃபங்க்ஷனரிஸா இருக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லோரையும் உள்ள அழைச்சிட்டு வந்து ஒவ்வொரு பகுதி வாரியா மண்டல வாரியா ஃபீட்பேக்ஸ் அப்படிங்கிறத வாங்கியிருக்கிறார் மோகன் பகவத்துங்கிறது தான் பதிவாகிறது. இந்த ஒன்பது நாள் கூட்டங்களில் பல விரிவான டிஸ்கஷன்ஸ்க்கும் அது போயிருக்கிறது. அவங்க குறிப்பிட்றாங்க, முத கட்டமா நிர்வாக ரீதியிலான கோளாறுகளை சரி செய்வது, இரண்டாவது கட்சி ரீதியிலாக அமைப்பு ரீதியிலாக இருக்கக்கூடியது. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இன்னும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்ங்கிறது ரொம்பலாம் நமக்கு பெரிய பீரியட் இருக்கிறதாக அவங்க ப கன்சிடர் பண்ணல. ஒன்றரை, ஏன்னா அது பிப்ரவரியில் வரும் எலெக்ஷன் அப்படிங்கிறது, ஏறத்தாழ பன்னெண்டு பதினைந்து பதினைந்து மாதங்களுக்கு குறைவாக இருக்கிறது. அதனால இப்பவே அதுக்கான ரோட் மேப்ஸை ட்ரா பண்றது ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுன்னு அவர் பார்க்குறாரு. எனவே மிக விரைவில் அங்கே எங்கன்னா யூபிக்குள்ள கட்சி ரீதியிலாக மாற்றங்கள், பொறுப்பாளர்கள் மாற்றம், அமைப்பாளர்கள் மாற்றம், இது இங்கே நயினாரை எடுத்துட்டு அண்ணாமலை எடுத்துட்டு நயினாரை கொண்டு வந்தாங்க இல்லையா, இது ஒரு ஆர்கனைசேஷனல் சேஞ்சு. பட் டெல்லியில அங்கே நட்டாச்சு அவர் இன்னும் மாற்ற முடியாம இருக்குங்கிறது தனி விவாதம். யூபியில நம்ம அந்த வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறதும் கேபினெட் ரீஷஃபலும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிஜேபியினுடைய ஸ்டேட் சீஃபா இருக்க பூபேந்திர சௌத்ரி டென்யூர் ஏற்கனவே முடிஞ்சு இன்னமும் சக்சஸரை அறிவிக்க முடியாத ஒரு சூழலில் அங்கு தவித்து கொண்டிருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் அடுத்தது அவருக்கான சக்சஸர் அந்த மாநில தலைவருக்கான ரேஸ்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் துணை முதலமைச்சரான கேசவ பிரசாத் மௌரியா இருக்கிறார், தரம்பால் சிங் இருக்கிறார், அதே போல பி எல் வர்மா ஆகியோர் இப்போதைக்கு அந்த டாப் கண்டஸ்டன்ஸாக பாஜகவினுடைய மாநில தலைவர் பதவிக்கான அந்த போட்டியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. பாஜக ஒரு வழக்கம் போல ஒரு நான் யாதவ் ஓபிசி லீடரை கொண்டு வர்றதுங்கிறத கான்சியஸாக இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு கை கொடுக்கவும் செய்திருக்கிறது. அதனால நீங்க ஆல் செட் அண்ட் டன் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் யாதவ்ஸினுடைய ஓட்டுங்கிறது கன்சாலிடேட் ஆகி அகிலேஷ் யாதவுக்கு போகும். அதை வந்து பெரிய அளவுக்கு தடுக்கிறது அப்படிங்கிறதுல சிக்கல் இருக்கு. அப்ப நான் யாதவ் கன்சாலிடேஷன் மற்ற ஓபிசிஸை ஒரு பக்கம் கொண்டு வருவதுங்கிறத அவங்க கன்சிஸ்டண்டா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல இப்பவும் அந்த கார்டு அப்படிங்கிறத அவங்க கொண்டு போறாங்க. உங்களுக்கு பீகார்ல சொல்லும்போது சொன்னாங்க, இவருடைய எம்ஒய்ய யாரு, தேஜஸ்வி யாதவினுடைய MY, Muslims and யாதவ்ஸ்ங்கிற அந்த காம்போவை அந்த கால்குலேஷனை மகிழா அண்ட் யுவா, பெண்கள் மற்றும் இளைஞர்கள் அப்படிங்கிற வகையில் டார்கெட் பண்ணி இதை ஒரு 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 டார்கெட்டாக வச்சு அதை வந்து நல்லிஃபை பண்ணி ஜெயிக்கிற இடத்துக்கு போனாங்கன்னு ஒரு பார்வை வைக்கப்பட்டது. ஏறத்தாழ அந்த மாதிரியான கால்குலேஷன்ஸ் இப்பொழுது இங்கேயும் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சங் பரிவார் அப்படிதான் நகர்த்துறாங்கன்னு சொல்லப்படுது. கேபினெட் ரீஷஃபில்ல சௌத்ரியும் அதே போல வேற சில ஃபேஸஸையும் கூட இண்டக்ட் பண்ணலாம் கேஸ்ட் ஈக்குவேஷன்ஸ்க்காக அப்படிங்கிற விஷயங்கள் பார்க்கப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா யூபி பிஜேபி லீடர் ராஜ்யசபா மெம்பராக இருக்கும் அமர்பால் மௌரியா, பாஜகவினுடைய கிசான் மோர்ச்சா மாநில தலைவராக இருக்கும் காமேஸ்வர் சிங், இந்த இவங்க தான் இந்த ஒட்டுமொத்த மீட்டிங் யாரு இவருடைய மோகன் பகவத்தினுடைய கம்ப்ளீட் மீட்டிங்ஸையும் அந்த ஒர்க்கு ப்ராமினன்ட் கோ ஆர்கனைசேஷனல் கோஆர்டினேஷன் அவங்க செஞ்சிருக்கிறாங்கிறதையும் குறிப்பிட்றாங்க. இந்த ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்சோ இது ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது, எதன் அடிப்படையில் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை அழைத்து மோகன் பகவத் கூட்டம் போட்டிருக்கிறாருங்கிற கேள்வியை நம்ம எழுப்பி ஆகணும். யார் மோகன் பகவத்? அவர் என்ன இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியா? ஜனாதிபதி கூப்பிடுறாங்க, சம்மன் பண்றாங்கன்னா போய் பிரீஃப் பண்ண சொன்னா பண்ணிட்டு வர்றதுக்கு அதிகாரிகளுக்கு வேலை இருக்கு. ஆனால் மாநிலத்தினுடைய பிரின்சிபல் செக்ரட்டரிஸ், முதன்மை செயலாளர்களாக இருக்கிறவர்கள், அதே போல மற்ற துறை சார்ந்த அதிகாரிகள், செக்ரட்டரிஸா, ஜாயிண்ட் செக்ரட்டரிஸா, அடிஷனல் செக்ரட்டரிஸா, இப்படி இருக்கக்கூடியவர்கள், கூடுதல் செயலாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், ஆர்எஸ்எஸ்னுடைய சீனியர் மெம்பர்ஸ், இவங்கெல்லாம் இந்த மீட்டிங்கை அட்டன் செய்திருக்கிறார்கள். அதிகாரிகள் மட்டத்தில் நீங்கள் பல நேரங்களில் யோசிச்சிங்கன்னா அவங்களுக்கு க்ளோஸ் சைடாக இருக்கிறவங்கள தான் அவங்க அந்த பதவியிலே உட்கார வச்சிருந்துருப்பாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் தலைவர் கூப்பிட்டு எதற்காக அதிகாரிகளை கூப்பிட்டு கூட்டம் போடுகிறார், என்னென்ன இன்புட்ஸை வாங்குறாரு, அல்லது செயல்படுத்தக்கூடிய திட்டத்தில் எப்படி பாலிசி ஃபார்முலேட் பண்ணணுங்கிறத வெளிப்படையா மறைவு ஒளிவு இல்லாமல், ஒளிவு மறைவு இல்லாமல், கூச்சநாச்சம் இல்லாமல் செய்கிற இடத்திற்கு வந்திருக்கிறார்கள்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. இருபத்தாறு நவம்பர் உத்தரப்பிரதேசத்தினுடைய கால்நடை அமைச்சர், கால்நடைத்துறை அமைச்சராக இருக்கும் தரம்பால் சிங் வீட்டில் ஒரு முக்கியமான மீட்டிங்கும் நடந்திருக்கிறது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய கௌ சேனா விங், கௌ சேவா விங், பசு சேவைக்கு அவங்க ஒரு அணி வச்சிருக்கிறாங்க. அந்த பசு சேவை அமைப்பினுடைய அணியிலிருந்து வந்து பசுமாடுங்கிறது முன்னாடி ரொம்ப கலோக்கியலாக அதை சொல்லுவாங்க. இது இவருடைய கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்றதுக்கு கூட ரெண்டே வரி தாங்க அவருக்கு அவருடைய யூஎஸ்பிங்கிறது. ஒன்று பசுமாடு, இன்னொன்று பாகிஸ்தான் பக்கத்து நாடு. இதை ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டு இதை மட்டுமே வச்சு வச்சு பாலிடிக்ஸ் அதுதான் பிரச்சாரம்னு ஓட்டி இப்படியே இவங்க கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கிற விமர்சனம் யோகி ஆதித்யநாத் வந்த போதே வைக்கப்பட்டது. பசுமாட்டுக்கு ஆம்புலன்ஸ் சேவை கொண்டு வந்ததாட்டம் அப்படி பல முக்கியமான நலத்திட்டங்கள். எந்த அளவுக்குன்னா அவங்க ஊர் பசுமாட்டை அவங்க எந்த அளவுக்கு போஷிச்சு பராமரித்து அதை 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 வளர்க்குறாங்கன்னா, பசுமாடு மோதனா வந்தே பாரத்தினுடைய ஃப்ரண்ட் சைடு டேமேஜ் ஆகிற அளவுக்கு யூபியினுடைய பசுக்கள் எல்லாம் அவ்வளவு ஆரோக்கியமாக பலத்தோட ஒரு அனுமான் சாலிசாலாம் சொல்லி டெய்லி காலைல எதுவும் எழுப்புறாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு பக்தியோட நீங்க வளர்க்கும் போது முன்னாடி சொல்லுவாங்க ராமராஜன் பாட்டு போட்டால் பசுமாடு கூட பால் கறக்குங்கிற மாதிரி, அந்த மாதிரி அவங்க ஏதோ ஸ்கீம் வச்சு கொண்டு வந்து தொலைநோக்கு திட்டத்தோட இருக்கிறாங்க. அந்த டீம் வேற தனியா எடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே கௌரக்ஷாஸ்ங்கிற பேர்ல இப்போ இஸ்லாமியர்களை வீடு புகுந்து அடிப்பது, ஃப்ரிட்ஜில் இருக்க மா ஆட்டுக்கறியை மாட்டுக்கறின்னு சொல்லி குடும்பத்தையே வெட்டி கும்பலாக அடிச்சு கொள்றது, இந்த வேலையெல்லாம் அவங்க கல காலங்காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க யூபியில். ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பாக வேற ஒரு விஷயத்தில் அவங்க நடத்திய கலவரம்ங்கிறது உங்களுக்கு பெருமளவுக்கு கை கொடுத்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது அதை விட அதிக சீட்டுகளாக போனது. I think முதல் முறை எழுபத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்சாங்க, அதுக்கப்புறம் எழுபத்தெட்டு சீட்டு, அது போன முறை முப்பத்தி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கை வந்த பிறகு தான் அவங்க பெருசாக ஷாக் ஆகுறாங்க. அந்த நாற்பது சீட்டு ஒன்றும் இல்லை, அதே எயிட்டிக்கு எயிட்டி அவங்க அடிச்சிருந்தாங்கன்னா யூபியில் பாஜக அரசுக்கு இன்றைக்கு பெரும்பான்மை கிடைத்திருக்கும். இருநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டுக்கு வரைக்கும் அவங்க போயிருப்பாங்க. இப்போ டூ ஃபார்ட்டியில் இருக்க இன்னொரு ஃபார்ட்டி டூ சீட்ஸ் எடுத்துக்கோங்களேன். அப்போ யூபி கைவிட்டதுனால தான் நம்ம போயிருக்கிறோங்கிறத அவங்களால கால்குலேட் பண்ண முடியுது. இது நேரடியாக ஒரு காரணமாகவும் பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல் ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும், பாஜக அரசு யூபி அரசுக்கு உத்தரகாண்ட் அரசு, அதே போல் இதுக்கு ஒருங்கிணைப்பாளராக அரசுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஒருங்கிணைப்பாளராக கிருபா சங்கர் அப்படிங்கிறவர் அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதே போல் சங் ஃபங்க்ஷனரிஸ் யுத்வீர் அண்டு தானிராம் இவங்க வந்து ஆர்கனைசேஷன் சார்பில் கலந்துக்கிட்டாங்க. அந்த பசுமாடு தொடர்பான விஷயங்கள்ல கேட்டில் ஓனர்ஸை நீங்கள் எப்படி வந்து பரா அவங்களுக்கு நலத்திட்டங்கள் கொண்டு வருவது என்பதெல்லாம் பேசப்பட்டிருக்கிற. கடந்த மூன்று ஆண்டுகளில் நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு பசுவுக்கு என்று இந்த கோசாலைகள் எல்லாம் அமைத்து பசுக்களை தெருவில் நிராதரவாக சுத்த விடாமல் நல்லா பண்ணியிருக்கிறீங்கன்னு பாராட்டு வேறு சங் பரிவார்களிடமிருந்து வந்திருக்கிறது. அரசுக்கு பெரிய பாராட்டு அப்படின்னும் போது அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்கன்னுன்றது வருது. இன்னொரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் அண்ட் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பிரஜேஷ் பத்தாக் வீட்டில் மற்றும் ஒரு மீட்டிங் நடந்திருக்கிறது. அங்க வந்து ஆர்எஸ்எஸ்ஸினுடைய இந்த மருத்துவரும் சார்ந்து இயங்கக்கூடிய அந்த விங்கு ஆரோக்கிய பாரதி அப்படிங்கிற அமைப்பிலிருந்து அவங்க போய் சந்திச்சிருக்கிறாங்க. அவங்க ஹெல்த் ரிலேட்டடாக என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வரணும், லோக்கல் ஹாஸ்பிட்டல்ஸில் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு, அதே போல் நீங்கள் பசுமாட்டுக்கு எப்படி தனியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறீங்க, இப்படியான விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டிருக்கிறதுங்கிறாங்க. அதே போல் அங்கே மண்டல வாரியாக பிரித்திருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு ரொட்டீன் ஃபீட்பேக் இது நார்மலான ப்ராசஸ் தாங்கிற மாதிரி அவர்கள் சொன்னாலும் கூட அதை தாண்டி இந்த கவர்மெண்டினுடைய ரெண்டாவது டென்யூரில் இது முதல் முறையாக நடந்திருக்கிறதுங்கிறது தான் கவனிக்கணும். நீங்கள் ஆர்எஸ்எஸ் தரப்பில் சொல்கிறாங்க இது வழக்கமாக நடக்கிறது தாங்க, நாங்கள் வந்து அவங்க எங்களுடைய பேரண்ட் பாடிங்கிறதுனால நாங்கள் பேரண்ட் பாடிங்கிறதுனால எங்ககிட்ட வருவாங்க, விவரிப்பாங்க, கவர்மெண்டோட ப்ராக்ரஸ் கார்டை கொடுப்பாங்க. ஆனால் யோகி ஆதித்யநாத் இரண்டாவது முறை முதலமைச்சராக பொறுப்பேற்று ஏறத்தாழ மூணே முக்கால் வருஷம் முடிய போகுது. இந்த பிப்ரவரி வந்துச்சுன்னா நாலு வருஷம் முடிஞ்சிடும். அப்ப இந்த இரண்டாவது ஆட்சி காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் இரண்டாவது முறை முதலமைச்சராக ஜெயிக்கிறாரு. ஸோ ஜெயிச்ச பிறகு அவர் பொறுப்பேற்றதுலேருந்து இந்த மூணே முக்கால் வருஷமா நடக்காது, இப்போ முதல் முறையா நடக்கிறதுன்னும் போதுதான் ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடியது இயல்பானது அப்படிங்கிற அந்த இது இல்லை. நீங்க கவனிங்க, மினிஸ்டர்ஸை தனித்தனியா அதே விங்கு ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்க போய் சந்திச்சிருக்கிறாங்க. அப்ப இது பாலிசி மேக்கிங்ல இருந்தே பல விஷயங்களை கொண்டு வருவதற்கான வேலையாக பார்க்கிறார்கள்னு பார்க்க வேண்டியிருக்கு. இந்த ரிப்போர்ட் கார்டு ரிப்போர்ட் கார்டு எக்ஸசைஸ்னே அவங்க சொல்லுவாங்க. ரிப்போர்ட் கார்டு எக்ஸசைஸ்னு நீங்க சொல்லிக்க வேண்டாம் அப்படிங்கிறதாகவும் அமைச்சர்கள் தரப்புல சொல்றாங்க. ஃபீட்பேக் அவங்க வழக்கமா வாங்குறது தான் அப்படின்னாலும் கூட எந்த விதமான இது சிஎம்ஓ இல்லை சிஎம்ஓடைய மற்றவங்க எப்படி வேலை செய்கிறாங்கிறதெல்லாம் எங்ககிட்ட கேள்வி கேட்கல, மற்ற விஷயங்களை நாங்கள் பேசணும் அப்படின்லாம் குறிப்பிடுறாங்க. ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸில் ராம் மந்திருக்கு பகவத் மோகன் பகவத் போகிறார் இருபத்தி நாலு நவம்பர். அதுக்கு பிறகு ஏழு மணிக்கு யோகி ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ்க்கு போய் பார்த்துருக்கிறார், பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் இது கடந்த இந்த இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளில் மூன்றாவது முறையான சந்திப்பு. இதற்கு முன்பாக அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு மூன்றாவது முறையாக அந்த டிஸ்கஷன் போயிருக்குங்கிறது தான் பார்க்குறாங்க. இதில் என்னன்னா ஆர்எஸ்எஸ் எங்கே பேக் ஃபுட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னா, பிரதமர் மோடியினுடைய இந்த எழுபத்தைந்து வயது அப்படிங்கிறது தொடர்பாக அவங்க எதுவும் பண்ண முடியாம ஒரு பேக் ஃபுட்டுக்கு ஏற்கனவே போயாச்சு. ஸோ செவன்டி ஃபைவ் மட்டுமல்ல, இப்போ இவர் மாதிரியான ஆட்கள் எல்லாம் என்ன பேசுகிறாங்க, அவங்கெல்லாம் இன்னும் ட்ரிகர் பண்ணுறாங்க. நம்ம மஹுவா மொய்த்ராவுக்கு எதிராக கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாரு, அவங்க எல்லாம் நேரடியாக வந்துட்டு பேசக்கூடியது ரொம்ப ட்ரிகரிங்காக இருக்குது. எந்த லெவலுக்கு அப்படின்னா, மோடி அடுத்து இரு நான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர், இதில் பிரதமர் வேட்பாளர், இதில் உங்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னு எல்லாம், மோடி இல்லைன்னா நாங்கள் இரநூறுலாம் இல்லை நூற்றம்பது சீட்டு கூட வர முடியாது என்பதை போன்ற விஷயங்களை தொடர்ந்து மோடி மட்டும்தான் அப்படிங்கிறத அவருடைய ஆதரவு நிலையில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் ரிப்பீட்டடாக அதை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய இரிட்டேஷனாக ஆர்எஸ்எஸ்ஆல் பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு போன எலெக்ஷனுக்கு முன்னாடி நட்டா அதை சொன்னார், நாங்கள் அவங்கள தாண்டி வளர்ந்துட்டோன்னதனுடைய விளைவு தான் யூபியிலேருந்து பல இடங்களில் வேலை பார்க்காம விட்டது. இப்போ என்னன்னா, மோடியினுடைய கால்குலேஷன் படி அவர் யாரும் கண்டினியூஸாக டென்யூர் எடுக்கிறத விரும்பலை. ஏன்னா தனக்கு எதிராக தான் எப்படி தொடர்ந்து ஆட்சியை பிடித்ததன் விளைவாக இவரை காலி காலினா அரசியல் ரீதியில் அத்வானிக்கு பதிலாக நான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவிக்கப்பட்டு வந்தேன் ரெண்டாயிரத்தி ரெண்டு, அதுக்கு பிறகு அடுத்தடுத்து ரெண்டு டென்யூரு. ஸோ இந்த மூன்றாவது முறையான வெற்றி இந்த ஃபார்மெட்ல யாரும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் கவனமாக இருந்தார். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதனால்தான் தொடர்ந்து ஐந்தாவது முறையாக ஏறத்தாழ பதினெட்டு ஆண்டுகள் சீஃப் மினிஸ்டராக இருந்த சிவராஜ் சிங் சௌஹானை மத்திய பிரதேசத்துலேருந்து கிளப்பி மத்திய அமைச்சராக்கினது. பத்து ஆண்டுகள் ஏறத்தாழ ஒன்பதே முக்கால் ஆண்டுகள் ஒன்பது ஆண்டுகள் இருந்த மனோகர்லால் கட்டார ஹரியானால இருந்து கிளப்பிட்டு நயப் சிங் சைனியை கொண்டு போய் உட்கார வச்சது. இதெல்லாம் இப்போ இங்கே மோகன் யாதவ் உட்கார வச்சதும் அப்படிதான். இதெல்லாம் நடந்தது. அவங்க சேலஞ்ச் பண்ணிருவாங்கன்னு. இப்போ பெரும்பான்மை இருந்தும் ஃபட்னாவிஸை உட்கார விடாமல் துணை முதலமைச்சர் ஆக்கியதும் அதனுடைய கேல்குலேஷன் தான். யோகியை செகண்ட் டைம் ஏதோ பண்ணாங்க, பட் அதை தாண்டி யோகி வந்துட்டாருன்னும் போது மூன்றாவது முறை யோகி ஜெயிப்பதை மோடி அமித்ஷா விரும்ப மாட்டார்கள்னு ஒரு தியரி இருக்கு. அப்படி அவங்க உள்குத்து வேலைகள் பார்த்தால் நாம் யோகியோடு நிற்பது என்கிற இடத்திற்கு ஆர்எஸ்எஸ் ஒரு விஷனோட நகர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் இன்சைடர் இன்ஃபர்மேஷன்ஸ் வருகிறது. ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது, இதனுடைய விஷயங்கள் எப்படி வருது, அகிலேஷ் எப்படி கவுண்டர் கொடுக்க போறாருங்கிறதெல்லாம் பொறுத்து இதனுடைய அப்டேட்ஸ் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். வேற ஒரு காணொலியில் விரிவாக சந்திக்கலாம்.